ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓம் நம சிவாய. சிவபெருமான் தன்னுடைய 64 திருவிளையாடல்களை மதுரையில்தான் நிகழ்த்தினார். இதில் ஒன்று நாரைக்கு முக்தி கொடுத்தது. இந்திரன் தன்னுடைய சாபம் நீங்க தீர்த்த குளத்தை உண்டாக்கினான் என்று தல வரலாறு சொல்கிறது. மேலும் குளத்தில் இருந்து பொன்னால் ஆன தாமரைகளை பெற்று அதை கொண்டு இறைவனை பூஜித்தான். எனவேதான் மீனாட்சியம்மன் கோயிலில் இருக்கும் குளம் பொற்றாமரை குளம் என்று சொல்வார்கள். குண்டோதரன் என்பவர் சிவனுக்கு பணிவிடை செய்பவர். சிவன் பார்வதி தேவியின் அகங்காரத்தை போக்க குண்டோதரனை வைத்து ஒரு திருவிளையாடல் நிகழ்த்தினார். ஒரு சந்தர்ப்பத்தில் குண்டோதரனின் தண்ணீர் தாகம் அடங்காமல் ஊரில் உள்ள அனைத்து ஏரி, குளம், ஆறுகளில் உள்ள தண்ணீரை குடித்துவிட ஒரு நாரை மட்டும் உணவை தேடி பொற்றாமரை குளத்திற்கு வருகிறது. அங்கே மீன்கள் துள்ளி குதிக்கிறது. அங்கே இருந்து ரிஷிகளின் மூலமாக சிவனின் பெருமையை உணர்ந்து அவரை தரிசிக்க முற்படும் போது மீன்கள் மேல் ஆசை வந்து அதை உண்டு ஒவ்வொரு முறையும் சிவனை தரிசிக்க முடியாமல் போகிறது. அப்போது நாரை சிவனை வேண்ட சிவபெருமான் காட்சி அளித்து என்ன வரம் வேண்டும் என கேட்க அந்த நாரை உங்களை இத்தனை நாளும் தரிசிக்க முடியாமல் போனதற்கு இங்கே இருக்கும் மீன்கள்தான் காரணம். என்னை மாதிரி உங்களை தரிசிக்க வரும் நாரைகளின் மனம் குழம்பாமல் இருக்க இந்த குளத்தில் மீன்களே வாழக்கூடாது என்று கேட்டது. இன்றைக்கு வரைக்கும் இக்குளத்தில் மீன்கள் வளருவதில்லை. மீன் விட்டாலும் அது வளராமல் காணாமல் போய்விடும். நீங்கள் மதுரை மீனாட்சியம்மன் கோயிலுக்கு போகும்போது இதை பாருங்கள். இன்னொரு சுவாரஸ்யமான புராண கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.